நான் வந்து அண்ணன் கூப்பிட்டதுனால அவங்க வந்து பெரியப்பான்னு கூப்பிட்டாருங்க. என் இன்னைக்கு வரைக்கும் என் தலைவரை என் பசங்க ரெண்டு பேரும் பெரியப்பான்னு தான் சொல்லுவாங்க, தலைவர்னு சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழில் எனக்கு வந்து கை உடஞ்சிடுச்சு. ஃபோட்டோ ஷூட் நடக்குது. இப்போ எங்களுக்கு வந்து டிசம்பர் முப்பது டேட்டு, எனக்கு கை உடஞ்சி இருபத்தெட்டு. இப்போது போக முடியாத ஒரு சூழ்நிலை. நான் வந்து போயே தீரணும் அப்படின்னு பார்த்தேன். அப்போ தலைவர் என்கிட்ட ஓப்பன் ஸ்டேஜில் பேசினார். நீங்கள் இன்றைக்கி யூடியூப்பில் தட்டி பார்த்தீங்கன்னா தெரியும், வலியால் துடித்த ரசிகர்னு. தலைவர்கிட்ட ஓப்பன் ஸ்டேஜில் பேசினால் நானுன்றது எனக்கு அது ஒரு தனி பெருமை சார். நான் அவர்கிட்ட கற்றுக்கின முதல் விஷயம் டைமிங் சார். அது நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும், யாரா இப்போ நீங்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிட்றீங்க, ரெண்டு மணினா ரெண்டு ஒன்று ஐம்பத்தி ஒம்பதுக்கு இருப்பேன் சார் நான். அது குடும்ப நிகழ்ச்சியாக கூட இருக்கட்டும், குடும்பத்தில் கூட யாரை கிளம்பலன்னா உடனே சத்தம் போடுவேன். இந்த டைம் சொன்னால் அந்த டைம் எனக்கு ரெடி ஆயிருக்கணும். அது நான் தலைவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். அண்ணாவின் சின்ன உதயசூரியன் அவங்க சொல்லுவாங்க, அண்ணாமலையின் சின்ன சைக்கிள்னு நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் எவ்வளோ பேர் வரைக்கும் நாங்கள் எவ்வளோ பேர் வரோம். அப்போவே நாங்கள் வந்து பலமாக இருந்தோம். நீங்கள் என்னை உட்கார வச்சு பேசுகிறீங்க, என் தலைவர் ஒரு மணி நேரம் நின்றுன்னு பேசுவார். எழுபத்தி ரெண்டு வயசில் யாராவது நின்று பேச சொல்லுங்கள். ஆனால் அந்த நிகழ்ச்சியில் நீங்கள் தலைவரை பெருமையாக பேசுறதை விட கலாநிதி மாறன் தான் சார் பெருமையாக. ஃபேன் பேஸ் இருக்கட்டும், ஏஜ் இருக்கட்டும், இந்த மாதிரி ப்ரொடியூசர் இருக்கட்டும், அப்போ சொல்லு நீ சூப்பர் ஸ்டார். அந்த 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 வார்த்தையை டெய்லி கேட்பேன் சார்.
super star rajinikanth அவர்களின் ஐம்பது ஆண்டு திரைப்பயணத்தை கொண்டாடக்கூடிய வகையில அவரின் ரசிகர்களையும் அவர் குறித்து நிறைய பேசக்கூடிய பத்திரிகையாளர்களையும் நாம் சந்தித்து வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் சந்திக்கவிருப்பது சூப்பர் ஸ்டாருடைய மிக தீவிரமான ரசிகர் அண்ணன் ஆரி அம்பேத்கர் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
உனக்கு அனைவருக்கும் என் இனிய மே தின வாழ்த்துக்கள்.
ஓகே, சூப்பர் ஸ்டாருடைய ரசிகராக மாறிய தருணம் எது?
பதிமூணு பதினாலு வயசில் இருக்கும்போது அது நான் வந்து பூந்தமல்லியில் படிக்கிற போது நான் மகாநலன் ஒரு ஷூட்டிங் பிளைண்ட் ஸ்கூலில் எடுத்தாங்க. அப்போ தலைவரை பா இப்போ தான் நம்ம தலைவருன்றோம். நான் என் வாயில தலைவர்னு வராது, அண்ணன் தான் வரும். அவ அண்ணனை பார்க்கும்போது நிறைய படிப்படியாக பார்க்குறேன். பார்க்கும்போது ரங்கா படம் ஷூட்டிங் அண்ணா நகரில் எடுக்கிறாங்க. அப்போ தலைவரை பார்க்குறேன். அடுத்த அடுத்த வாரிசு எடுக்கிறாங்க. அப்படி வித்தியாசமாக இருக்கும் தலைவர்கிட்ட பார்த்தீங்கன்னா. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகன் கிட்ட போய் நின்னாலும் தள்ளி நிற்பாங்க. இவர் அப்படி நிற்க மாட்டார். வாங்க என்ன அந்த அந்த நடிகனுக்குள்ளேயே ஒரு மனிதன் இருந்ததை நான் பார்த்ததுனால தான் அவருடைய ரசிகனாக ஆரம்பித்தேன்.
அப்ப திரையில அவரை பார்த்து ரசிகனா மாறினதை விட நேர்ல அவர் எப்படி நடந்துக்கிறாரு அப்படிங்கிறது உங்களை மனதுக்கு நெருக்கமா மாத்திருக்கு.
திரையில வந்து ஒரு இயக்குனர் சொல்லி கொடுத்தத நடிச்சுட்டு போயிடுறாரு. நிஜத்தில் அவர் உண்மையிலேயே நடிக்க தெரியாத மனிதன்.
முதல்ல எந்த படம் போய் தியேட்டர்ல பார்த்து கொண்டாடினது அப்படின்னா எந்த படம்?
எனக்கு இந்த எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் தாய் வீடுன்னு ஒரு படம் சஃபயர் தேட்டரில் ரிலீஸு, பெரிய கட் அவுட்டு செயினில் கட்டி வச்சு வச்சுருந்தாங்க. சிங்கத்தை அவுத்து விட்டு பாருங்கடா இப்போ சென்னையே காலி. முத முதல்ல நான் தலைவருக்காக கொடுத்த டைலாக் அதான். அதுக்கப்புறமா நிறைய படங்கள் படிக்காதவன் வந்து அம்பத்தூர் முருகனில் ரிலீஸு, கொட்டும் புயல். அப்போ பார்த்தீங்கன்னா புது தீபாவளி ட்ரெஸ்ஸு, ஒருத்தர் கூட இருபது பேருமே வந்து ட்ரெஸ்ஸை புழிஞ்சு போட்டு உட்காந்து பார்த்து. அந்த படத்தில் இன்னொரு விஷயம் யாருக்குமே தெரியாத ஒன்று நான் சொல்கிறேங்க. சினிமாவில் கிளிப்பிங்ஸ் ஒன்று காட்டுவாங்க இல்லைங்களா, ஒரு படம் ரிலீஸ் ஆனால் அது கொஞ்ச நாள் பொறுத்து தான் காட்டுவாங்க. ஆனால் படிக்காதவன் படம் தான் ரிலீஸ் அன்னைக்கு நாங்கள் பார்த்துட்டு வீட்டுக்கு வரும்போது அந்த ஜெயிலில் சிவாஜி கணேசன் சந்திக்கிற சீனை காமிச்ச முதல் படம் படிக்காதவன் டிவியில்.
அந்த ஆரம்ப காலகட்டம் எப்படி இருந்தது சார்? ஒரு ரசிகராக நீங்க நிறைய இடங்களுக்கு போயிருப்பீங்க, தலைவரை பார்க்க முயற்சி பண்ணியிருப்பீங்க. அது ஆரம்ப காலகட்டங்கள் பத்தி சொல்லுங்க.
ஆரம்ப காலகட்ட தலைவரை பார்க்கணுன்றதுக்காக நான் படிக்கிற காலத்துலேருந்தே வந்துட்டேன். எங்கே போகணும் ஏது போகணும்னு தெரியாது. பூந்த பூந்தமல்லியிலேருந்து ஜெமினி ஃப்ளைஓவர் கிட்ட வந்து இங்கேருந்து கேட்டால் போயஸ் கார்டன் எப்படி போகணும் அப்படி கண்டுபிடிச்சி தான் தலைவர் வீட்டாண்ட போனேன் நான். போகும்போது ஒரு சில ரசிகர்லாம் போஸ்டர் நிறைய ஒட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம நம்மளும் என்னையாவது அடிக்கணும் ஒட்டணும். இப்போ தான் ஃப்ளாக்ஸ் வைக்கிறீங்க, அப்போ வந்து துணி பேனர், அதை எழுதுறதுக்கு நம்மக்கிட்ட பணம் இருக்காது. அதை கஷ்டப்பட்டு பரட்டி ஒரு படம் ரிலீஸ் அப்போ நம்ம கட்டும் போது அதில் ஒரு ஆனந்தம். அந்த மாதிரி அதை மாதிரி படிப்படியாக வந்துட்டு தலைவர் வீட்டாண்ட ஃபோட்டோ எடுக்கும்போது இல்லை க்யூவில் நிற்போம். முதல்ல க்யூவில் நிற்கும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்டேஜ் ஆன பிறகு நம்மளை நாலு பேர் நிற்க வைப்பார். ஏய் லைன் ஃபார்ம் பண்ணி நிற்க வை அப்படின்னும் போது அது அந்த எல்லைக்கு ஒரு அளவே கிடையாது சார். நம்ம போய் லைன் நின்று தலைவரை பார்ப்போமா பார்ப்போமான்னு இருந்த காலம் போய் நம்ம ஒரு பத்து பேர் லைன் நிற்க வச்சு நம்ம ஒரு பத்து பேரை கூட்டிகிட்டு போய் தலைவரை பார்க்கணும் வாங்க சார், அந்த தலைவரை பார்க்கணுன்னு இன்னைக்கு நாளைக்கு போக போகிறோன்னு தெரியும்னா அந்த ரெண்டு மூணு நாள் தூக்கமே இருக்காது சார். எப்படியாவது பார்த்தணும், அதை பண்ணணும், இப்படி போனோம். இன்னொரு விஷயம் தெரியுங்க, தலைவரை பார்க்கணும் கொள்ளணும்னு நீங்கள் போயிட்டீங்கன்னா அதை பேசணும் இதை பேசணும் அப்படி நினச்சிட்டு போவோம். அங்கே போனதுமே அவரை பார்த்தீங்கன்னா பிரமிப்பாக இருக்கும். அந்த அந்த ஃபோட்டோ நீங்கள் எனக்கு இருக்குது, பதினாலு வயசில் நான் எடுத்த ஃபோட்டோ. நான் தலைவரை இப்படி தான் பார்த்து நிற்பேன். அப்போ மறுநாள் சத்யநாராயணன் எங்கள் அப்போ அகில இந்திய மன்ற தலைவர், அவர்கிட்ட போய் காட்டுறேன், இந்த மாதிரி எனக்கு ஃபோட்டோ சரியாக வரல. சரி வாங்க மறுநாள் மறுநாள் போயிட்டு எடுக்கிறேன். அப்போ இன்னொருத்தர் நான் நாகப்பட்டினத்தில் வந்து பின்னாடி போயிட்டார். மறுநாள் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன், சார் என் ஃபோட்டோ தனியாக வரல. இது வரைக்கும் சார் என்னுடைய பதினாலு வயசுலேருந்து இன்றைக்கி எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு, எந்த ஃபோட்டோஸ்லையும் நான் குரூப்பில் நின்றதே கிடையாது தலைவர் கூட. எல்லாமே சிங்கிள் ஸ்னாப் தான் சார்.
இப்போ அப்படி ஆரம்பிச்ச பயணம் அதுக்கு அடுத்தடுத்தும் இத்தனை வருஷமா தொடர்ந்துகிட்டே இருக்கு. எப்படி இருந்தது ஒரு தலைவர் ரசிகரா உங்களுடைய லைஃப்ல நீங்க அவரை பார்த்து கத்துக்கிட்ட விஷயமா இருக்கட்டும், எப்படியெல்லாம் இருந்தது வாழ்க்கை பயணம்?
நம்ம வந்து ஒரு குடும்பம்னு எடுத்திங்கன்னா தாய் மாமா உறவு சொல்லுவாங்க, சித்தி பெரியம்மா பெரியப்பா, அந்த மாதிரி ஒரு சில உறவுகள், மாமா அத்தை அக்கா தங்கச்சி தம்பிங்க இப்படியெல்லாம் இருக்கும். அவங்க கூட நம்ம வந்து ஒரு நாள் போனால் தான், ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போகிறோன்னா ஒரு மரியாதை இருக்கும், இல்லை ஒரு ரெண்டு நாள் இருக்கும். மூணாவது முறை பண்ணால் இவன் சும்மா வந்துட்டுருக்காரு. ஆனால் எனக்கு கிடைச்சிருக்க சொந்தங்கள் வந்து நீங்கள் தமிழ்நாடு முழுக்க நான் எங்கே போய் இறங்கினாலும் என்னை கூட்டிகிட்டு போய் பராமரிக்க உபச்சரிக்கிறதுக்கு தலைவரோட சொந்தங்கள் நிறைய இருக்காங்க. அது தலைவரால் எனக்கு கிடைச்ச கிஃப்ட்டு நினைக்கிறேன்.
குடும்பத்துல எப்படி சார் உங்க ஃபேமிலி வந்து நீங்க ஒரு rajini ரசிகரா இருக்கீங்க, ஒரு குடும்பத்துல நீங்க ஒரு தந்தையா ஒரு கணவனா அந்த ரோல் இருக்கும் உங்களுக்கு. அதே நேரத்துல நீங்க rajini ரசிகராகவும் இருக்கீங்கன்னா குடும்பம் வந்து எப்படி இதை பாக்குறாங்க?
எனக்கு வந்து ரெண்டு பெண் பிள்ளைகள் சார். பெரியவ வந்து எம்டெக் முடிச்சுட்டு ஐபிஎம் ஹைதராபாத்தில் ஒர்க் பண்ணுறாங்க. சின்னவ வந்து பிஏ முடிச்சுட்டு ரேப்கோ வங்கியில் ஒர்க் பண்ணுறாங்க. நான் வந்து தலைவர் படம் எந்த படத்துக்கு போனாலும் சரி, இந்த நிகழ்ச்சி கூட என் சின்ன பொண்ணை கூப்பிட்டா அவங்க கொஞ்சம் வெளியே போயிட்டதுனால வர முடியல. எங்கே போனாலும் அவங்க ரெண்டு பேரும் கையோடு கூட்டிகிட்டு போயிடுவேன் சார். எந்த படமாக இருக்கட்டும், தலைவர் சம நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அவங்களும் வந்து இது மாதிரி ஒரு ந ரசிகனா இல்லை, நான் வந்து அண்ணன் கூப்பிட்டதுனால அவங்க வந்து பெரியப்பான்னு கூப்பிட ஆரம்பிச்சு. என் இன்னைக்கு வரைக்கும் என் தலைவரை என் பசங்க ரெண்டு பேரும் பெரியப்பான்னு தான் சொல்லுவாங்க, தலைவர்னு சொல்ல மாட்டாங்க. அதனால் என் குடும்பத்திலேயே என் தலை தலைவரை வந்து என் மனைவி முதல் கொண்டு என்கிட்ட இதுவாக இருக்கணும். இப்போ கூட கிளம்பும்போது க என் மனைவி தான் வந்து இந்த சட்டை போடு, அவ தலைவரை பற்றி பேச போகிற அப்படின்னு. இன்னைக்கு என் குடும்பத்தில் தலைவரால் எனக்கு எந்த இதுவும் இல்லை.
குடும்பத்துல ஒருத்தரா தான் பாக்குறாங்க.
ஆமாம், என் குடும்பத்தில் என் மூத்த சகோதரராக பார்க்குறோம். நீ என் என் பசங்க இப்போ கூட நான் ஃபோன் பண்ணி தானே நீங்கள் கேளுங்க, தலைவர் நான் பெரியப்பான்னு தான் சொல்லுவாங்க.
அவங்க எல்லாரையும் ஃபேமிலியோட போய் தலைவரை கூட்டு போய் பார்க்க
இல்லை சார், அந்த இது இன்னைக்கு அது அது ஒன்றும் மட்டும் நடக்கலை, நிறைவேறாத ஆசை.
நிறைவேறாத ஒரு ஆசை அது மட்டும்
ஆனால் அவங்கள ஏர்போர்ட்டில் கொண்டு போய் தலைவரை காமிச்சிருக்கிறேன்.
பார்த்துருக்காங்க தூரத்துல இருந்து.
ஆமாம், கிட்டே காமிச்சிரு தலைவரை. எவ்வளோ அந்த ஏர்போர்ட்டில் நடந்து வரும்போது அவங்க பின்னாடி நிற்க வச்சு அப்படியெல்லாம் நான் எடுத்த மாதிரி என் பசங்க இது வரைக்கும் தலைவரை எடுக்கல.
ஓகே,
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழில் எனக்கு வந்து கை உடஞ்சிடுச்சு. ஃபோட்டோ ஷூட் நடக்குது. இப்போ எங்களுக்கு வந்து டிசம்பர் முப்பது டேட்டு, எனக்கு கை உடஞ்சி இருபத்தெட்டு. இப்போது போக முடியாத ஒரு சூழ்நிலை. நான் வந்து போயே தீரணும் அப்படின்னு பார்த்தேன். அப்போ தலைவர் என்கிட்ட ஓப்பன் ஸ்டேஜில் பேசினார். நீங்கள் இன்றைக்கி யூடியூப்பில் தட்டி பார்த்தீங்கன்னா தெரியும், வலியால் துடித்த ரசிகர்னு. தலைவர்கிட்ட ஓப்பன் ஸ்டேஜில் பேசினால் நானுன்றது எனக்கு அது ஒரு தனி பெருமை.
என்ன பேசுனீங்க அங்க?
ஏன் ஏன் என்னாச்சு அப்படின்னாரு. வண்டி கிட்ட பார்த்து போகக்கூடாதா? பார்த்தேன், குறுக்க வண்டி வந்துடுச்சு, விழுந்துட்டேன், அங்கே உடஞ்சிச்சு. அப்போ ஒருத்தர் வந்து பின்னாடி வலிச்சிட்டார். அவர் ஒரு முறை முறைப்பாக இருப்பாருங்க. நீங்கள் யூடியூப்பில் இருக்கு பாருங்கள். அப்போ என் பசங்க ரெண்டு லெட்டர் கொடுத்தாங்கன்னு கொடுத்தேன். படித்தார், படிச்சுட்டு சொன்னார், பார்க்கலாம் அப்படின்னு, பார்த்து பார்த்து அப்படின்னு.
இப்போ நீங்க ஒரு ரசிகனா மட்டும் இல்லாம ஒரு மனிதனா அவரை நிறைய நேசிக்கிறீங்கன்னு தெரியுது பேசும்போதே. அவர்கிட்ட கத்துக்கிட்ட விஷயம் என்ன சார் உங்க லைஃபுக்கு?
சார், நான் அவர்கிட்ட கற்றுக்கின முதல் விஷயம் டைமிங் சார். அது நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும், யாரா இப்போ நீங்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிட்றீங்க, ரெண்டு மணினா ரெண்டு ஒன்று ஐம்பத்தி ஒம்பதுக்கு இருப்பேன் சார் நான். அது குடும்ப நிகழ்ச்சியாக கூட இருக்கட்டும், குடும்பத்தில் கூட யாரை கிளம்பலன்னா உடனே சத்தம் போடுவேன். இந்த டைம் சொன்னால் அந்த டைம் எனக்கு ரெடி ஆகிருக்கணும். அது நான் தலைவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன்.
வேற என்னென்ன விஷயங்கள் உங்க லைஃப்ல அந்த மாதிரி நீங்க கத்துக்கிட்டது சார்?
அந்த மாதிரி நிறைய பிளாக் யூஸ் பண்ணுவேன் சார் நான். பேண்ட் ஷர்ட் குறைஞ்சபட்சம் ஒன்று மேலேயாவது கீழேயாவது பிளாக் இருக்கணும் சார்.
ஒரு சட்டை போட்டுருவீங்க இல்லை பேண்ட் பிளாக்ல?
இல்லை பேண்ட்டு போட்டோம் பிளாக்ல இருக்கும். அது தலைவரை பார்த்து நான் கற்று
அது மாதிரி அவராக உங்களுக்கு சில அடையாளங்கள் கிடைச்சிருக்கும்ல. ஒரு தனி மனிதரா இல்லாம rajini ரசிகன் அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு சில அடையாளங்கள் உருவாயிருக்கும், ஒரு பெருமை கிடைச்சிருக்கும், சந்தோஷம்.
பெருமை யாருக்குமே கிடைக்காத ஒரு பெருமை என்கிட்ட இருக்குது சார். என்னன்னு கேட்டிங்கன்னா, எண்பத்தி ஒன்பதில் நான் மன்றம் திறக்கிறேன். மன்றம் திறக்கும் போது அந்த மன்றத்துக்கு எப்படி திறக்கணும், பதிவெண்ணு கூட வாங்க முடியாமல் திறக்கிறேன். அந்த ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு போகிற போது தளபதி வந்துடுறாரு இந்த நிகழ்ச்சி. என்னப்பா பதிவெண்ணெலாம் இல்லாமல் திறக்கிறீங்களே, எங்களுக்கு தெரியாதுங்கண்ணா. அப்போ கூப்பிட்டு பதிவெண் தந்து இந்த மன்றத்தை திறக்கு. அப்படி திறக்கும்போது இந்த நிகழ்ச்சியில் நூற்றி பத்து பத்தொம்பது பேர் சார் பிளட் டோனர் வச்சுருந்தேன் எண்பத்தி ஒன்பதில். அவ்வளோ பிளட் டோனர் வச்சு அது வந்து என்னை தூர்தர்ஷனில் கூப்பிட்டு பேட்டிக்கான கூப்பிட்டாங்க. நான் இது வந்து என்ன ஒரு தனி மனிதன் கிடையாதுங்க, நாங்கள் மொத்த பேரும் சேர்ந்தது. அதனால் நான் ஒருத்தன் இதை பேட்டியாக கொடுத்தா நல்லா இருக்காதுங்க. நான் தூர்தர்ஷன் பேட்டியே போகல சார்.
மன்றங்கள் திறந்தீங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நடிகராக இருந்தவர் ஒரு டைம் வரும்போது அவருடைய வாய்ஸ்ன்றது அரசியல்லையும் பிரதிபலிச்சுது. அப்போ அந்த டைம்லலாம் உங்களுடைய ரோல் எப்படி இருந்துச்சு?
சார் நைன்டி சிக்ஸில் அதை என்னன்னு சொல்ல முடியாத ஒரு அதான் சார், எங்ககிட்ட கட்சி இல்லை சார், கொடி இல்லை, அவ்வளோதான் சார். தலைவர்லேருந்து மாவட்டத்துல எல்லாம் ஓட்டு போட முதலும் இருக்குது. எங்ககிட்ட இல்லாத ரெண்டே ரெண்டு கட்சியும் கொடியும் கிடையாது. நாங்கள் ஆனால் ஒரு கட்சிக்கு ஈக்குவலான வேலையை நிறைய செஞ்சுருக்கோம். நைன்டி சிக்ஸில் தமாக திமுக கூட்டணி. அப்போ எங்கள் வேட்பாளர் வந்து ஜே எம் அருண் ஒருத்தர். அவர் எல்லா அவங்க கட்சி நிர்வாகிகளை கூப்பிடும்போது என்னை ஒரு அழைப்பாளராக, என்ன ஒரு கட்சி நிர்வாகியாக கூப்பிட்டாங்க ஓப்பன் ஸ்டேஜில். நான் வந்து அப்போ நைன்டி சிக்ஸில் கணக்கு போனீங்க, என்ன ஏஜ் என்ன இருக்கும், அவர் சின்ன பையன் கூப்பிட்டு அவங்களுக்கு சரிசமமாக உட்காந்து, அதுவே நான் தலைவரால் பெற்ற பாக்கியம் தானே
அன்னைக்கு எப்படியெல்லாம் பிரச்சாரம் பண்ணீங்க?
சார். ஒன்றுமே இல்லை சார். அண்ணாவின் சின்ன உதயசூரியன் அவங்க சொல்லுவாங்க, அண்ணாமலையின் சின்ன சைக்கிள்னு நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் எவ்வளோ பேர் வரைக்கும் நாங்கள் எவ்வளோ பேர் வரோம். அப்போவே நாங்கள் வந்து பலமாக இருந்தோம்.
உங்க பாராட்டுலாம் கிடைச்சதுன்னு சொன்னீங்க, அதுல அதை பத்தியும் சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக பலம்.
எப்படி அந்த மக்கள் எல்லாம் திரட்டினீங்க கேம்பெயின்?
அதாவது வேட்பாளர் வந்து ஒரு வேட்பாளர் வந்து கேன்வாசிங் வருவாங்க இல்லைங்களா, அப்போது ஒரு நாள் உங்கள் ஏரியாவுக்கு வரணும்பா அப்படின்னு கூப்பிட்டு எல்லா வட்டச்செல்லாம் கூப்பிட்டு பேசும்போது அதில் என்னவங்க கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு என்னப்பா நாளைக்கு உங்கள் ஏரியாவுக்கு வரணும், நீங்கள் எவ்வளோ பேர் கூப்பிட முடியும்? இல்லை நீங்கள் எவ்வளோ பேர் வர சொன்னீங்க, நான் இருக்கிற ரசிகர் அத்தனை பேர் வரும். அப்போ நைன்டி சிக்ஸில் தலைவர் இந்த மாதிரி ஒரு இது இருந்தது. அப்போது நீங்கள் எவ்வளோ பேர் வரணும்? ஒரு ஐம்பது பேர் தாராளமாக வர சொல்கிறேங்க. உங்கள் கொடி கட்ட மாட்டோம், எங்கள் கொடி மட்டும் தான் நாங்கள் கட்டுவோம். எங்கள் கொடி நீளம் வெள்ளை ப்ளூ போட்டு ஸ்டார் நட்சத்திரம் கால்.
ஆமா, அப்ப அந்த நட்சத்திரம் போட்டு அந்த கொடி.
சரிப்பா அந்த கொடியெல்லாம் அவங்க காசு வச்சுக்கிறீங்களா? இந்தாப்பா அவருக்கு ஒரு ஐம்பதாயிரம் கொடுங்க. என்ன சார் காசு தரீங்க? காசு கொடுத்தா நாங்கள் வேலை செய்ய மாட்டோம். என்னப்பா சொல்கிறீங்க காசு கொடுத்தா வேலை செய்ய மாட்டோம்? அவன் காசு வாங்கினா வேலை செய்ய மாட்றானே. இல்லைங்க காசு கொடுத்தா நான் கண்டிப்பாக வேலை செய்வேன். நீங்கள் குறை இருந்தால் எங்ககிட்ட சொல்லுங்கள், நேரம் இருந்தால் தளபதி கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை வாங்காமல் அன்றைக்கி அதிகாலை நாங்கள் வந்து அடுத்த கட்சிக்காரங்க வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் அவ்வளோ ஒரு ஐம்பது ஆயிரம் சைக்கிள், ஒரு சைக்கிளோட வாடகை அஞ்சு ரூபா அன்றைக்கி. அதை நாங்கள் எத்தனை பேர் கலெக்ஷன் பண்ணி போட்டு செஞ்சு அவ அவரை வேட்பாளரே ஒரு ஸ்டேஜில் அவங்க அவங்க கட்சிக்காரங்களை கூட கீழே இறங்கிட்டு நீ மேலே ஏறு வண்டியில் ஜீப்பில் நீ வா என் கூடயே. அதே மாதிரி அவர் வெற்றி பெற்றும் கூட பசுமையான நிறைவுகள் இருக்க உனக்கு இந்த பச்சை சால்வை அணிவிக்கிறேன்னு எனக்கு முதல் சால்வை எனக்கு தான், அவங்க கட்சிக்காரங்களோட போடல.
அந்த மாதிரி தலைவரால் அந்த ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. முதல் முறை உதயம் தேட்டர் வாசலில் பணக்காரன் போஸ்ட்டை ஓட்டி தான் ஆட்டோவே எடுக்கிறேன். டூ வீலர் ஓட்டுவேன், அதை வச்சு இதை எடுத்தேன். அதுக்கப்புறம் அம்மா கிட்ட தைரியமாக நான் சொன்னதுக்கு காரணமே தான், எங்களால் ஆட்டோ ஓட்ட முடியும் அப்படின்னு. அப்போது அதுக்கும் பாஷா வர்றதுக்கும் ஒன்றா ஆனதுனால இப்போ இவனா தலைவரால் தான் இவன் வந்து இந்த தொழிலை தேர்ந்தெடுக்கிறான் அப்படின்ற மாதிரி அம்மா ஃபீல் பண்ண. சரி, அது கடைசியில் நிரந்தரமாகி இன்னைக்கு நான் நல்ல நிலைமையில இருக்க காரணமும் தலைவர் தான்.
அம்மாவோட சென்டிமெண்ட் அப்படின்றது சூப்பர் ஸ்டார் படங்கள்ல நிறையவே இருக்கும். அவருடைய ஒரு பாட்டு இன்னைக்கும் வந்து பேசப்படுது தாய்மையை உணர்த்தக்கூடிய வகையில. உங்களுடைய அம்மாவுக்கும் உங்களுக்குமான அந்த பாசம் இருக்குல்ல, இப்போ நீங்க ஒரு ஆட்டோ கேட்டவனே வாங்கி தராங்க, இதெல்லாம் வந்து உங்களுக்கு தலைவருடைய படங்கள் மூலமா நீங்க எடுத்துக்கிட்ட விஷயங்களா கூட இருக்கலாம். அதை பத்தி சொல்லுங்களேன்.
இன்றைக்கும் பாருங்க பிரதர், நான் வந்து எந்த என் தலைவர் படம் கூட வச்சிருக்க மாட்டேன், எங்கள் அம்மா படம் தான் வச்சேன். இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அன்னை ஒரு ஆலயம் படத்தில் வர பாட்டு நின்று கேட்க மாட்டேன். ஏன்னா அம்மா தவறுனதுக்கு அப்புறம் நான் அந்த பாட்டை கேட்கறதை விட்டுட்டேன். இந்த பாட்டு அதுக்கப்புறம் மன்னன், அம்மா என்று அழைக்காத உயிரிலே, இந்த ரெண்டு பாட்டு நான். இன்னொரு பாட்டும் ஒன்று இருக்கு, ஆறாரோ ஆறீரோ தாய்க்கு ஒரு தாலாட்டு படம். அதனால் அம்மா அந்த எனக்கு நிறைய
சூப்பர் ஸ்டார் வந்து அரசியலுக்கு வந்த காலகட்டத்தையும் நீங்க பார்த்துருக்கீங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு நீங்க சொல்ற மாதிரி போட்டோ ஷூட்லாம் நடத்திட்டு அவர் வந்து அரசியலுக்கு வரேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் வர முடியாம ஒரு சூழல் வந்தது. அப்போல்லாம் எப்படி இருந்துச்சு ஒரு ரசிகரா உங்களுடைய மனநிலை?
இப்போ நீங்கள் பதில் நீங்களே சொல்லிட்டீங்க, ரசிகனான்னுட்டீங்க. நாங்கள் வந்தபோது ரசிகனாக வந்தோம், இன்றைக்கும் ரசிகராக இருக்கிறோம். எப் இதுக்கு மேலேயும் ரசிகராக அரசியல்வாதியாக ஆகணும் வந்தவங்க போயிட்டாங்க, ரசிகராக இருக்கிறோம். இன்றைக்கும் நாங்கள் அப்படியே இருந்துட்டு தான் இருக்கோம்.
உங்களுக்கு அதனால வருத்தம் எதுவும் இல்லையா?
ஒன்றும் கிடையாது. நம்ம வரும்போதே தலைவர் நாளைக்கு அரசியலுக்கு வருவார், நம்ம அரசியல்வாதி ஆகலாம், எம்எல்ஏ ஆகலாம், மந்திரி ஆகலாம், அதை நினச்சி வந்திருந்தவங்க வந்தவங்க தான் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம். ஆனால் ஆரம்ப கட்ட எயிட்டி த்ரீ எயிட்டி ஃபோர்லேருந்து வந்தவங்க இன்றைக்கும் மன்றத்தை விட்டு யாரும் போகலை, தலைவரை விட்டு யாரும் போகலை.
இப்போ ஒரு சூப்பர் ஸ்டாரோட ரசிகர்களுக்கே ஒரு சோதனையான வருத்தமான காலகட்டம்னா ராமச்சந்திரா மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டிருந்த டைமை சொல்லலாம்.
ம்
மேல் சிகிச்சைக்காக சிங்கப்பூர்லாம் போனார். ரொம்ப எல்லாருமே வருத்தப்பட்டாங்க. அப்புறம் அவர் எல்லாருடைய அன்பாலையும் திரும்பி வந்தார்.
மீண்டு வந்து
அந்த காலகட்டம் எப்படி இருந்தது? நீங்க என்னெல்லாம் பண்ணீங்க அவர் குணமடைஞ்சு வர்றதுக்கு?
நாங்கள் வந்து அச்சரப்பாக்கம் மலைமாதா கோயிலுக்கு நடைப்பயணம் போனோம் சார். மலைமாதா கோயில் நடைப்பயணம் போனோம். தலை மீண்டு வரும்போது ஏர்போர்ட்டில் காத்திருக்கும்போது எல்லா கண்ணாடியும் உடையுது. இந்த தலைவர் நல்லா ஒரு நோயாளி மாதிரி வருவான்றதுக்காக நாங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணோம். அவர் எப்படி போனாரோ அதே மாதிரி வரும். அதுக்கு எல்லையெல்லாம் மகிழ்ச்சி. அந்த
எவ்வளோ பேர் வந்திருந்தாங்க சார்? வரவேற்புலாம் எப்படி இருந்தது அப்போ?
சார் அப்போதைக்கு நாங்கள் அதுதான் சார் எங்களுக்கு. திருப்பதிக்கு போகிறீங்க, ரூம் ரூமாக அடிச்சு வைப்பாங்க, இந்த டைமிங் நீங்கள் போனால் அந்த அந்த மாதிரி இந்த டைமிங் தலைவர் வராருன்னு தெரிஞ்சாலே இந்த மாதிரி போய் சேர்ந்துடும்.
அவர் ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தார்ல அப்ப, கண்ணுங்களா உங்களுக்கு நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே, இவ்வளோ அன்பை கொடுக்குறீங்களே அப்படின்னு பேசியிருப்பாரு. அந்த குரலை கேட்கும்போது யாரா இருந்தாலும் மனசை கலங்க வச்சிரும்.
கண்டிப்பாக
அப்படியான ஒரு வாய்ஸா அது இருந்தது. அப்ப உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த வாய்ஸ் கேட்கும்போது?
சார். அந்த அந்த மாதிரி வாய்ஸே தலைவர்கிட்ட இருந்து வரக்கூடாது சார். அவர் இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கணும் அந்த கடவுள் புண்ணியத்தில்.
ஜெயிலர்னு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தாரு. அந்த ஆடியோ லான்ச் பேசுனதெல்லாம் பார்த்துருப்பீங்க.
பார்த்துருக்கு.
ஒரு ஐம்பது நிமிஷம் அசாத்தியமா பேசுறாரு. எப்படி இருந்தது? அதாவது எல்லாரும் அந்த அண்ணாத்த படம் கொஞ்சம் இதா இருந்தது அப்படின்னு சொன்ன உடனே திருப்பி அப்படி எழுந்து வந்தார், யானை இல்லை குதிரை அப்படின்னு சொல்லி. அந்த
ஏற்கனவே சிவாஜி வெற்றி விழாவில் சொன்ன வசனம் தான் சந்திரமுகி.
சந்திரமுகியில சொன்னார். ஆமா, எப்படி இருந்தது உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு தலைவர் ஒரு கம்பேக் கொடுத்து இன்னைக்கும் ஒரு ஐம்பது வருஷம் நெருங்குற நேரத்துல கூட இவ்வளவு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒருத்தரா இருக்காரு?
சார் நீங்கள் என்னை உட்கார வச்சு பேசுகிறீங்க, என் தலைவர் ஒரு மணி நேரம் நின்றுன்னு பேசுவார். எழுபத்தி ரெண்டு வயசில் யாராவது நின்று பேச சொல்லுங்கள். ஆனால் அந்த நிகழ்ச்சியில் நீங்கள் தலைவரை பெருமையாக பேசுறதை விட கலாநிதி மாறன் தான் சார் பெருமையாக. இன்றைக்கும் நான் நைட்டில் பத்து நிமிஷம் அவர் பேசுனதை கேட்பேன் சார். ஃபேன் பேஸ் இருக்கட்டும், ஏஜ் இருக்கட்டும், இந்த மாதிரி ப்ரொடியூசர் இருக்கட்டும், அப்போ சொல்லு நீ சூப்பர் ஸ்டார். அந்த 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 வார்த்தையை டெய்லி கேட்பேன் சார். எனக்கு இன்னொரு ஆசை சார், கலாநிதி மாறன் சாருக்கு நான் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஒரு மாலையாவது போடணும் சார். இந்த அந்த நிகழ்ச்சி நடந்தது நான் ரொம்ப முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். அது இந்த சேனல் மூலியமாக நான் தெரிவிக்கிறேன். அதுக்கப்புறம் தலைவர் உண்ணாவிரதம் ஒன்று இருந்தார் தெரியுங்களா? சென்னையிலேருந்து ஒரு பத்து பன்னெண்டு பேர், ம் காவேரி பிரச்சனை, சென்னையிலேருந்து ஒரு பத்து பன்னெண்டு பேர் தான் ஸ்டேஜ் ஏறினாங்க.
காவேரி பிரச்சனைக்கு சொல்லி
அதில் ஒரு ஆள் நான்.
அவருடைய மேடை பேச்சுக்கள்லாம் எப்பவுமே ரசிக்க வைக்கிற மாதிரி இருக்கும், யோசிக்க வைக்கிற மாதிரி இருக்கும், ஒரு மோட்டிவேஷனலா இருக்கும்.
ஆமாம், சிந்திக்க
அதுலலாம் நீங்க கத்துக்கிட்ட விஷயம் இல்லை ரொம்ப இன்ஸ்பயர் ஆனதுனா எது சொல்லுவீங்க? ஒவ்வொன்றுத்துலயும் ஒரு விஷயம் நம்ம சொல்லிடலாம்.
சிம்பிளாக சொல்லிடுவார் சார். அத்தமாய்ந்த ராஜான்னு ஒரு பேசிட்டு முடிக்கிறார் இல்லைங்களா, அந்த ஒரு வார்த்தையை வந்து ஒரு மணி நேரம் பேசுறதுக்கு சமம் இல்லைங்களா?
அதிசய அற்புதம்னு சொன்னாரு ஒரு டைம்ல, அது ட்ரெண்ட் ஆச்சு.
ம் சார், அவர் எது சொன்னாலும் சார், இப்போ நீங்கள் இப்போ தான் சொல்கிறீங்க, நான் இப்போ எயிட்டி நைன்டி சிக்ஸில் இப்போ பூந்தமல்லிலேருந்து புஷ்பாவதி படிக்க வரேன்.
என்ன சொன்னாலும்
அப்போ மேகலா தேட்டரில் போனாவர் கேள்விக்குறி மூணு மாதத்துக்கு ஒரு முறை போடுவாங்க. இப்போ வர வசனம்லாம் கம்மி தான் சார் எனக்கு தெரிஞ்சு. போனாவர் கேள்விக்குறி பாருங்கள், அதில் வர டைலாக், நாகராஜ் இஞ்சி கஷாயத்தை சாப்பிட்டு கணபதியை முழுங்கிட்டு இஞ்சி கஷாயம் சாப்பிட்டு வெளியே வரேன்னு பார்க்குறேன், அது உன் குடலை கிழிச்சிக்கிட்டு தான் வரும். அந்த மாதிரி இன்றைக்கி இப்போ பேசுறதெல்லாம் கம்மி தான். நீங்கள் பாருங்கள், போனவர் கேள்வி பாருங்கள், முள்ளு மலர்றதுல ஒரே சீனு சார்.
ரெண்டு காலோ ரெண்டு கையோ போனால் கூட காலின்றவன் போச்சு, ரொம்ப கெட்ட பையன் சார். அந்த சீனை நல்லா கவனிங்க, கண்ணில் தண்ணி வரும், சிரிப்பு இருக்கும், கோபம் இருக்கும். இப்போ இப்போ பேசுறது நீங்கள் இந்த டூ கே கிட்ஸுக்கு தான் இது. எனக்கெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா நான் எங்கே ப போனார் கேள்வியில் சொல்லுவேன், ஆடுபுலி ஆட்டம் சொல்லுவேன், காயத்ரி சொல், காயத்ரியில் வில்லன்றாங்க. நீங்கள் அந்த படம் பாருங்கள், ஒரு இடத்துல அந்த ஸ்ரீதேவி வந்து அந்த ரூமுக்கு போயிட்டு வந்துடுவாங்க. இதே செக்யூரிட்டி வந்து கவனிக்காமல் விட்டுடுவார். அப்போ தலைவரை தெரிஞ்சு மேலே இருந்து சிகரெட்டை பற்ற வச்சுட்டு வந்துட்டு போய் எதுக்கோ போறாருன்னு நினைப்பீங்க, திரும்பி அந்த செக்யூரிட்டி அடிப்பார். இப்போ நீங்கள் சொல்லல ஜெயிலரில் சிகரெட்டை போட்டு வத்தி பட்டி இப்படி போறாங்களே, அந்த காயத்ரி படம் பார்த்தீங்கன்னா அந்த செக்யூரிட்டி அடிச்சதுமே இந்த கை சிகரெட்டை அவர் வாயில வைப்பார். இதெல்லாம் பழசு தான். இந்த மாதிரி நிறைய இருக்கு தலைவரை பற்றி சொல்லணும்னா படங்கள்
நீங்க இப்போ ஒரு ஆட்டோ ஓட்டுநரா இருந்தேன்னு சொன்னீங்க. உங்க ஆட்டோல தலைவரோட ஸ்டிக்கர்லாம் வைக்கிறது அது மாதிரிலாம் ஓகே.
வச்சிருக்கேன் சார், வச்சிருக்கேன்.
நிறைய பேர் பயணிகள் வருவாங்க, ஆட்டோல ஏறுவாங்க, போட்டோ பார்த்துட்டு எப்படி பேசுவாங்க உங்ககிட்ட உங்க rajini ரசிகர்னு தெரிஞ்சதும்?
ம் என்னப்பா தலைவர் ரசிகரா? ஆமாங்க. அப்பா எங்களை இட்டு போய் காட்ட மாட்டீங்களாப்பா? முதல் கேள்வி யாராக இருந்தாலும் சார், நாங்கள் பார்க்க முடியலையேப்பா, நாங்கள் பார்க்க முடியல, பார்க்கலாங்கப்பா. அது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் தலைவர் ஃபோட்டோ ஷூட் வீட்டில் தரத்து நிறுத்திட்டார். அதனால் இப்போ கேட்கறவங்க நம்மளால் முடியல. இதே அந்த நைன்டிஸில் இருந்ததுங்கன்னா கண்டிப்பாக எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிடலாம். இப்போ எல்லாருக்கும் நான் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னா, பார்க்கணும் அப்படின்னு நினச்சேன் ஏர்போர்ட்டு போனால் பார்க்கலாம்.
தலைவர் படங்கள்ல எது பிடிக்கும்னு கேட்டா அது ரொம்ப ஒரு கஷ்டமான கேள்வியா இருக்கும்.
ம்
இருந்தாலும் உங்க மனதுக்கு நெருக்கமான ஒரு படம்னா எதை சொல்வீங்க?
எனக்கு ரொம்ப நெருக்கமான படம் எதுன்னு கேட்டீங்கன்னா புவனா கேள்வி நடிப்பு, இந்த சம்பத் என்ற கேரக்டர் இன்னைக்கு வரையும் என் மனசில் எந்த படமும் நிற்கல.
சமீப காலத்துல நிறைய புது முயற்சிகள் பண்றாரு. அவருடைய ரசிகர்களா இருந்தவங்க இயக்குனரா மாறி அவரை விதவிதமா அழகா காமிக்கிறாங்க. அதுல யார் நல்லா அழகா காமிச்சிருக்காங்க சூப்பர் ஸ்டார் சொல்லி?
கார்த்திக் சுப்புராஜ், பேட்டை.
அவர்தான்.
ஆமாம்
அவருக்கு எப்பவுமே கொஞ்சம் நெகட்டிவ் ஷேடும் நல்லா ஒர்க் அவுட் ஆகும்ல. ஒரு வில்லன் ஸ்டைல்ல ஏதாவது ஒண்ணு பண்ணாதான் பயங்கரமா இருக்கும், தேட்டர்லாம் தெரிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த மாதிரி பண்ண கேரக்டர்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா எதை சொல்லுவீங்க?
சிவாஜி த பாஸ்
மொட்டை பாஸ். ஸோ அப்போ இந்த ஒட்டுமொத்த பயணத்துல ஒரு rajini ரசிகரா இருந்து கொண்டாடுறது மட்டும் இல்லாம உங்க லைஃபுக்கும் நிறைய விஷயங்களை எடுத்துக்கிட்டு இருந்திருக்கீங்க.
நிறைய இடத்திற்கு என் குடும்பத்தில் ஒருத்தர், எங்கள் அக்காவுக்கு எண்பத்தி ஆறில் என்ன மேரேஜ், தங்களை அன்புடன் வரவேற்கும் திரையுலக ஜனாதிபதி ரஜினிகாந்த் ரசிகர் பணிமன். எங்கேயாவது ஒரு இடத்துல தலைவரை காட்டும். இப்போ என் பொண்ணு நிச்சயதார்த்த பத்திரிக்கை பாருங்க, எல்லாம் அடிச்சு முடிச்சு கீழே பாருங்க மகிழ்ச்சி மாதிரி எத்துலையாவது ஒரு இடத்துல தலைவரை நான் நுழைச்சிடுவேன். நான் நுழைக்கலாலும் என் பசங்க கேட்பாங்க,
உங்களுடைய டே டு டே லைஃப் இருக்குல்ல, காலையில எழுந்து நைட்டு தூங்க போற வரைக்கும், அதுல சூப்பர் ஸ்டார் ஏதாவது ஒரு இடத்துல வந்துருவாரா? எப்படி,
கண்டிப்பாக வருவார் சார்.
எந்த மாதிரி ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இப்போ எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, சாதாரணமாக நின்றுட்டு இருப்போம்.
ஹரி அப்படின்னு கூப்பிட்டாங்க, அப்படி திரும்புகிறோம் பாருங்க, அதில் தலைவர் வருவார். போட்டு அப்படி நின்று பார்ப்போம். இப்போ யாரா இப்போ ஃப்ரெண்ட்ஸு பேசினோம்னா ஜாலியாக பேசணும்னா தெரியாது. தனியாக நிற்கும் போது இப்படி நிற்கும் போது ஆ வந்துட்டாரியா rajini, அந்த மாதிரி ஏதாவது ஒரு இதில் தலைவர் கண்டிப்பாக டெய்லி இருக்கார்.
உங்களுக்கு வருத்தம்னு ஏதாவது இருக்கா? ஒரு rajini ஃபேனா இந்த ஒரு வருத்தம் மட்டும் எனக்கு இருக்கு அப்படின்னு ஏதாவது இருக்கா?
எதில் சார்? ம் ஆமாம் சார், என் ரெண்டு பொண்ணுங்க தலைவர்கிட்ட புகைப்படம் எடுக்கணும், அந்த ஒரு வருத்தம் இருக்கு. இல்லைங்களா படம் கூட வேண்டாம், என் பொண்ணுங்க திருமண பத்திரிகையாக தலைவர்கிட்ட வைக்கணும்.
ஓகே, ரொம்ப அழகா சொன்னீங்க. ஒரு rajini ரசிகனா எப்படிலாம் நீங்க அவரை நேசி நேசிக்கிறீங்க அப்படின்னு. இந்த ஐம்பது ஆண்டு கால திரைப்பயணத்துல நீங்க வந்து பேசுனதும் கண்டிப்பா உங்களுடைய சக rajini ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும் நம்புறோம். அடுத்தடுத்த தருணங்கள்லையும் தொடர்ந்து பேசுவோம் சார். உங்க நேரத்தை செலவழித்து எங்களோடு வந்து பேசுனதுக்கு ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி சார்.